ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வாரத்தோட சினிமா அப்டேட்ஸ் பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா ஜனநாயகன் படம் இருக்குது. ஸோ தளபதி விஜயோட கடைசி திரைப்படமாக எதிர்பார்க்கப்படுறது நம்ம ஜனநாயகன் படம் வந்து ஹெச் வினோத் வந்து டைரக்ட் பண்ணுறாருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும்.
Disconnect. Connected.
அந்த படத்தோட ரிலீஸ் குறித்த அந்த சட்ட போராட்டம் தான் இன்றைக்கி வந்து ஒரு ஹாட் டாபிக்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ சென்சார் விவகாரம் என்ன சொல்லணும்னா, அந்த CBFC இந்த சான்றிதழ் அளிக்க வந்து தாமதம் செஞ்சதால் வந்து ஜனவரி 9ஆம் தேதி வந்து ரிலீஸ் வந்து தள்ளி போச்சு. ஸோ இந்த வழக்கு இன்னைக்கு ஜனவரி 21 சென்னை ஹைகோர்ட் மூலமாக வந்து விசாரணைக்கு வருது. ஸோ தணிக்கை குழுவிடம் வந்து நீதிமன்றம் வந்து இது குறித்து கடுமையான கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. ஸோ ரிலீஸ் தேதி பற்றி அறிவிப்பு வந்து இன்னைக்கு மாலைக்குள்ளே வந்து வெளியிடலாம்னு சொல்லிட்டு ரசிகர்கள் வந்து ஆவலுடன் வந்து காத்துன்னு இருக்காங்க. ஸோ செகண்ட் பார்த்தோம்னா பராசக்தி படத்தோட கலெக்ஷன் அந்த டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஸோ நம்ம சிவகார்த்திகேயன் நடித்து வெளியான பராசக்தி திரைப்படம் வந்து 11 நாள் கடந்து திரையரங்கில் வந்து கொஞ்சம் நல்லா ஓடிட்டு தான் இருக்குது. ஸோ உலக அளவில் பார்த்தோம்னா 100 கோடி வசூலை கடந்திருக்கிறத வந்து தயாரிப்பு சங்கத்திலேருந்து சொல்கிறாங்க. ஸோ இருந்தாலும் ரெண்டாவது வாரத்தில் வந்து வசூல் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ தமிழகத்தில் மட்டும் இது வரைக்கும் சுமார் 50 கோடி வரைக்கும் வந்து கலெக்ஷன் வந்திருக்காக வந்து நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ OTT update கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த படத்தில் வந்து டிஜிட்டல் உரிமை வந்து Zee5 நிறுவனம் வந்து 52 கோடிக்கு வந்து வாங்கியிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு படம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தலைவர் தம்பி தலைமையில், அது வந்து ஷார்ட்டாக வந்து TTT triple டின்னு சொல்கிறாங்க. ஸோ அதோட வசூல்
Disconnect. Connected.
நடிகர் ஜீவா நடிப்பில் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படம் வந்து தலைவர் தம்பி தலைமையில். இது வந்து அதாவது நம்ம ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால நிறைய பேர் பார்த்துன்னு வராங்க. ஸோ இது வரைக்கும் இந்தியாவில் மட்டும் 17.65, அதாவது 17 கோடி 65 லட்சம் கோடி வரைக்கும் கலெக்ஷன் ஆகிருக்கு. 17 கோடி 65 லட்சம் வந்து வசூல் வந்திருக்கு. ஸோ பெரிய படங்கள் இல்லாததுனால பிப்ரவரி இந்த படம் பிப்ரவரி முழுசாக வந்து இந்த படம் வந்து இந்த தேட்டரில் நல்லா ஓடும்னு சொல்லிட்டு எல்லாம் நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறோம். அப்புறம் பார்த்தோன்னா OTT release, எந்தெந்த படம் வந்து இந்த வாரத்தில் வந்து OTT release ஆக போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சினிமா ரசிகர்கள் வந்து தேட்டரில் மட்டும் இல்லாமல் OTT பக்கம் வந்து நிறையா அவங்க அதாவது நிறைய ரிலீஸ் பண்ணுறதால அதுக்கேற்ற மாதிரி வியூவர்ஸ் வந்து அந்த பக்கம் போயிடுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு படம் பார்த்தோம்னா சிறை. நம்ம விக்ரம் பிரபு நடிச்சில் இந்த க்ரைம் ட்ராமா வந்து இந்த ஜனவரி 23ஆம் தேதி வந்து G5ல வந்து வெளியாக போதான்.
ஸோ தேரா இஸ்க்மே உங்களுக்கு தெரியல, ஹிந்தி படம், தனுஷ் அவர்கள் ஹிந்தியில் நடித்த படம். அது வந்து ஆனந்த் எல்ராய் அவர் கூட்டணியில் வந்து உருவான இந்த ஹிந்தி திரைப்படம் வந்து தமிழ் டப்பிங் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜனவரி 23ஆம் தேதி வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ஸ்ட்ரீம் ஆக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோன்னா ஜெயிலர் 2 அப்டேட் விட்டுருக்காங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து ஜெயிலர் 2 படப்பிற்கு வந்து கேரளா போயிருக்காங்க. அண்டு நெல்சன் திலீப் குமார் அவருடைய டைரக்ஷனில் இந்த படம் வந்து முதற்கட்ட பணிகள்லாம் வந்து விறுவிறுப்பாக வந்து போயிட்டு இருக்குது. ஸோ செகண்ட் வந்து மங்காத்தா ரீரிலீஸ் பண்ணவர் தான் வந்து அந்த டீம் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அஜித்தோட பிளாக் பஸ்டர் படமான மங்காத்தா வந்து வர ஜனவரி 23ஆம் தேதி மீண்டும் வந்து திரையரங்கில் வந்து ரீரிலீஸ் பண்ணுறதா இருக்காங்க. ஸோ இது குறித்து வந்து நம்ம டைரக்டர் வெங்கட் பிரபு வந்து அவங்களோட புகைப்படங்கள் வந்து அப்லோட் பண்ணதுலேருந்து நெட்டில் வந்து வைரலாகிட்டு வருது. ஸோ நெக்ஸ்ட் வந்து கார்த்தியோட வா வாத்தியார், கார்த்தியோட வந்து வா வாத்தியார் படத்தோட வசூல் விவரங்கள் வந்து இணையதளத்தில் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதுதான் இந்த வார நியூஸ், அதாவது தமிழ் சினிமா அப்டேட்ஸ். நன்றி. நம்ம சேனல் இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.